தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது அந்த வருட பெயர்களில் 38வது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த 2024-25ஆம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த 4 கிரகணங்களும் 2 சூரிய கிரகணங்கள், 2 சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே 12 ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக 12 ராசிகளுக்கு பதிலாக 27 நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 13ஆம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க 8015131149 நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற 7200002998 அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் 8 மாதங்கள் உங்களுக்கு சங்கடங்கள் தரக்கூடிய மாதங்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய சங்கடங்கள் வரும். ஒவ்வொரு சங்கடத்தையும் நம்ம வந்து டீட்டெயில்டாக போகணும்னு வச்சுக்கோங்க, இந்த ராசி பலன் கேட்குற ஆசையே உங்களுக்கு போயிடும். அதனால் நான் வந்து டீட்டெயில்டாக அதுக்கு போகலை. ஃபஸ்ட்டு 4 மாதம், அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த 4 மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஃபெயிலியர் ஆகக்கூடிய மாதங்களாக இருக்கும். ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக உங்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படும். எங்கேயாவது வெளியில் போயிட்டு எதையாவது சாப்பிட்டுட்டு வந்துடுவேள், அது வயிற்று அஜீரண கோளாறு ஏற்படும்னு நினச்சிட்டு இருப்பேள். ஆனால் அஜீரண கோளாறு ஏற்படாது. அது உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற உடல் பாகங்களை பாதிப்படைய செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹோட்டலில் சாப்பிட்றது, வெளியில் சாப்பிட்றது, ரோட் சைடு ஹோட்டலில் சாப்பிட்றதுலாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா அடுத்த 2-4 மாதங்கள், அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த 4 மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம், தொழிலில் பயம், நமக்கு தொழில் அமையுமா, வேலை அமையுமா, அப்படியே வேலை அமைஞ்சாலும் எனக்கு சம்பளம் கிடைக்குமா, அப்படியே சம்பளம் கிடைச்சாலும் நான் இந்த ஊரில் இருப்பேனா, எங்கள் அப்பா அம்மா விட்டுட்டு நான் எங்கேயாவது கண்காண தேசத்தில் போய் வேலை பண்ணுவேனா, நான் கடைசியில் இத்தனைக்கும் பார்த்தா நம்ம இந்தியாக்குள்ளே தான் வேலை பண்ணுறோம். இன்றைக்கி உலகமே சுருக்கமாகிடுத்து. வேர்ல்டு is a வில்லேஜ்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம நோட் பேட்லேயே எல்லாமே வந்துடுது, நம்ம மொபைல்லேயே உலகமே வந்துடுது. அப்படி இருக்கும்பொழுது எல்லாருக்கும் பயம் ஏற்படுற மாதிரி உங்களுக்கு பயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் குறையக்கூடிய ஆண்டாக இருக்கும். தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இந்த படிக்கிற குழந்தைகளாகட்டும், உத்தியோகத்துக்கு போகக்கூடிய குழந்தைகளாகட்டும், அவங்க கூட நட்பில் இருக்கக்கூடிய நபர்களை இந்த பெற்றோர்கள் கண்காணிப்பது அவசியம். சரி, வேலை தேடிட்டு இருக்கிறவளுக்கு பார்த்தீங்கன்னா வேலை அமைவதில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட எல்லா திறமையும் இருக்கும். ஆனால் அந்த திறமை அங்கே போயிட்டு என்ன திறமை இருந்தாலும் வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கா. அங்கே போயிட்டு நீங்கள் பேசணும். உங்ககிட்ட வந்து மேக்ஸ் கெப்பாசிட்டி இருக்குது, அக்கௌண்டிங் கெப்பாசிட்டி இருக்குது, எல்லாம் இருந்தும் என்ன பிரயோஜனம்? அந்த இடத்துல போயிட்டு அந்த டேபிளில் உட்காந்து, இன்டர்வியூ டேபிளில் உட்காந்து பேச தெரியல அப்படின்னா, if you are not able to sell yourself, you are a failure. அதனால் அந்த இடத்துல போய் பேசுகிறதுக்கு தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வளர்த்துக்கணும். இரண்டாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன். இனிமையாக பேசக்கூடிய வார்த்தைகள் இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய வருஷம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் சப்தமஸ்தானத்துக்கு சனி வர்றதுனால எல்லார்கிட்டையும் பகைமை பாராட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தப்பான நபர்களை செலக்ட் பண்ணுவீங்க நண்பனா, தப்பான நபர்களை ஃப்ரெண்டாக செலக்ட் பண்ணுறீங்க. ஆனால் யார் உங்களுக்கு இடித்துரைக்கும் நண்பனாக இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் விலக்குவதற்கு தயங்க மாட்டீங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் எனக்கு வேண்டாம், இவன் எனக்கு பிடிக்காதுன்னு ஒதுக்குறீங்களோ அவன் நல்லவன் அர்த்தம். உங்களை மாற்றிக்கோங்க. இதுதான் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பொதுவான பலன். வருஷ கடைசி கடைசி 4 மாதம், மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த 4 மாதத்தில் உங்களுக்கு ஞானோதயம் வரும். ஓஹோ, நம்ம இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டோம், வீட்டில் அப்பா அம்மா சொன்னது இதுதான் கரெக்டு அப்படின்ட்டு. ஆனால் அது காலம் கடந்து போகாமல் இருக்கணும். அந்த சமயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறான முடிவுகளாக இல்லாமல் இருக்கிறதுக்கு பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. இது உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, படிக்கிற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, திருமணமானவர்களுக்கு இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே கணவன் மனைவி உறவில் சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. உறவுகளிடம் பகைமை பாராட்டக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். யாருக்கிட்ட பேசினாலும் சரி, உங்களை பார்த்தாலே அவள் எரிஞ்சு விழுவா. அதனால் நீங்களும் அவள்கிட்ட ரியாக்ட் பண்ணுவேலு, அது உங்களுக்குள்ள ஒரு ஃப்ரிக்ஷனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருஷம் நட்பு பாராட்ட முயற்சி பண்ணினால் மட்டுமே தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தவறான நண்பர்களை ஒதுக்கி வைக்கிறதுக்கு தயங்கக்கூடாது. உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து, உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.